நான்சி, உனக்கு தர்பூசணி விதை கிடைத்ததா?
வாவ் டெட், நீ அரை தர்பூசணியை பெற்றாய். அதை நீ சமாளிக்க முடியுமா? அண்ணி முழு தர்பூசணியை வைத்திருக்கிறாள்.
யார் முதலில் தொடங்குவார்கள்?
வாங்க
டெட், தொடங்க.
பார்க்கலாம். ஓ, இது மிகவும் சுவையாகவும் சாராகவும் இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது. நான் எவ்வளவு வேகமாக சாப்பிட முடியும் என்று நீ பார்த்தாயா? நான் முடித்துட்டேன்.
ஓ, வேண்டாம்.
அண்ணி, உன்னிடம் சில விசித்திரமான தர்பூசணி இருக்கிறது. காத்திரு, அது தர்பூசணி அல்ல, அது உள்ளே மிட்டாய் கொண்ட கேக். நீ இன்னும் அதிர்ஷ்டசாலி. நான் இப்போது இந்த மிட்டாய்களை எல்லாம் சாப்பிடப் போகிறேன். அதை உடைத்தால் எளிதாக இருக்கும். அருமை. இப்போது நான் ஒவ்வொரு மிட்டாயையும் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
ஆஹா, தர்பூசணிக்காய் தானே மிகவும் நல்லது. சரி, இனிப்புகளுக்கு திரும்புவோம். அவையெல்லாம் எனக்கு. ஆமாம், நீங்கள் அனைவருக்கும் நான் இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன்.
உன்னுடையது சாப்பிடு. ஓ, ஏன் விதை? சரி, இதை முயற்சிப்போம்.
அடடே, இது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துள்ளது.
ஒரு நிமிடம்.
என் பாட்டி எனக்கு செடிகளை எப்படி நடுவது என்று கற்றுக் கொடுத்தார். நான் ஒரு தர்பூசணி விதையை விரைவில் கையாள முடியும். எனக்கு ஒரு மண் கோடரி மற்றும் நிறைய மண் தேவை.
நான் ஒரு குழி தோண்ட போகிறேன். ஓ, மன்னிக்கவும் நண்பர்களே, அதை கவனிக்கவில்லை. சரி, மீண்டும் தோட்டப்பணிக்கு. எனவே நான் ஒரு விதையை நட்டு அதை மண்ணில் வைக்க வேண்டும். நிச்சயமாக தண்ணீரை மறக்காதீர்கள். ஆம், செடிகள் உண்மையில் அதஹ்தாஜ். மேலும் நமக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. ஓ, என்ன நடக்கிறது? இது ஏற்கனவே வளர்கிறதா?
என்ன?
அது இவ்வளவு வேகமாக இருக்க முடியாது. வாவ், இது அற்புதம். ஓ my God, என் பாட்டி அதை இவ்வளவு வேகமாக செய்யவில்லை.
அற்புதம்.
வாவ், அது ஒரு தர்பூசணி. நான்சி, நீங்க பாத்தீங்களா? அது மிக பெரியது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் அதை ரெண்டு பாதிகளா வெட்ட போறேன். ஓ ஆம், தயார். ஓ, மிகவும் நன்றி.
ஓ, நன்றி.
கராத்தே பாடங்கள் வீணாகவில்லை. ஆனால் திரும்ப வாட்டர்மெலன். ஓ, என்ன ஒரு இனிமையான மற்றும் சாரான வாட்டர்மெலன். இது ருசியானது. Oh my, oh wow, Nancy, உனக்கு அவ்வளவு பசிக்கிறதா?
அவள் உண்மையில் அதை தாக்கிவிட்டாள். ஓ நான்சி, உனக்கு மீண்டும் சிறிது உணவு கிடைத்தது. ஆனால் டெட் அதிர்ஷ்டசாலி. வாவ் ஆனி, உன் ட்விக்ஸ் மிகவும் பெரியது. அது உன் கைகளில் அடங்கவே இல்லை. நண்பர்களே, நாம் யாருடன் தொடங்க வேண்டும்?
வாங்க.
நான்சி, நீங்களா? சரி, என் ட்விக்ஸ் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது மிகவும் சுவையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
ஓ, என்னை நகைக்காதீர்கள். எனக்கு எல்லாவற்றிலும் மிக சுவையான ட்விக்ஸ் உள்ளது.
ஓ, இது ரொம்பவும் சுவையா இருக்குது. சுவையா இருக்குது. நான் சிறிய துண்டுகளை சாப்பிடுவேன். நீங்கள் என்னை காத்திருக்க வேண்டாம்.
ஓ ஆம், அற்புதம். ஆம், நாங்கள் உன்னை காத்திருக்கிறோம் நான்சி. அவசரப்பட வேண்டாம்.
ஓ டெட், நீ சரியா இருக்கியா? நான்சி இன்னும் சாப்பிடுகிறாளா? போகலாம் டெட். ஓ, நான் இந்த பெரியதை நான்சி விட வேகமாக சமாளிக்கிறேன். இந்த ட்விக்ஸ் மந்திரமாய் தெரிகிறது மற்றும் இதன் வாசனை அருமையாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம்.
ரொம்ப சுவையாக இருக்கிறது. இன்னும் நிறைய இருக்கிறது. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம். ஒரு குச்சியை நீக்கிட்டேன்.
நான்சி இன்னும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாள். இரண்டாவது ஒன்றும். நான் அதை இப்போது சாப்பிடுவேன்.
அதுதான். வாவ் ஆனி, நீ ஜிராஃப் போல இருக்கிறாய். உன் கழுத்து மிகவும் நீளமாகிவிட்டது.
நீங்களும் உங்களுடைய முயற்சிக்க விரும்புகிறீர்களா?
பயிற்று சுலபம். பேக்கேஜிங்கை அகற்றிவிட்டேன் மற்றும் எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாருங்கள், நான் இப்போது ஒரு புலி. என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு மிகவும் பயமுறுத்துகிறேனா?
டெட், விளையாடாத, சாப்பிட.
ஓ சரி, நீங்கள் இன்னும் மரியாதையாக இருக்க முடியாது. எனினும் எனக்கு இது பிடிக்கும். என் பிடித்த மிட்டாய். நான் நன்றாக இருக்கிறேன்.
ருசியாக இருக்கிறது.
அடுத்தது என்ன?
வாவ், இவை ஜூசி டிராப் காண்டிகள் புளிப்பு ஜாமுடன். டெடிடம் ஒரு சிறிய பாக்கெட் உள்ளது. ஆனால் கவலைப்படாதே, அணியிடம் ஒரு பிரம்மாண்டமான பாக்கெட் உள்ளது. இது மிகவும் சுவையாக உள்ளது. அனி, உனக்கு அதிர்ஷ்டம். இது ஒரு பெரிய பாக்கெட். இது இருப்பதை நான் கூட அறியவில்லை. டெட், நீ முதலில் தொடங்கு.
சரி, ஒரு சிறிய பாக்கெட். ஆனால் அதனால் என்ன? சுவை எந்த விதத்திலும் மாறாது. நான் உங்களுக்கு அதை நிரூபிக்க முயற்சிக்கிறேன். சரி, இப்படி ஒரு குழந்தை. இப்போது நாம் கண்டிய ஜாமுடன் பூசுவோம். அதை முயற்சிப்போம்.
சுவையாக இருக்கிறது, ஆனால்
போதவில்லை. அன்னி, உன் முறை. அதுதான் சரி. எனக்கு மிகவும் பிடிக்கும். இந்த மிட்டாயை எடுத்து விடலாம். எத்தனை இருக்கின்றன? எனக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லா இனிப்புகளையும் ஒரு பாம்பாக வைத்து இனிப்பு ஜாம் ஊற்றுவேன்.
இது புளிப்பா இருக்கும். வா வா, அப்படியே போகலாம்.
சரியானது.
நீ அதை முயற்சிக்க விரும்புகிறாயா? இல்லை, இது எனது மட்டும். நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஓ, எனக்கும் கொஞ்சம் வேண்டும்.
எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
வாவ், மிகவும் சுவையாக இருக்கிறது. என்ன என்ன?
அம் உம் அம் நான் எதுவும் செய்யவில்லை.
ஓ சரி.
இங்கே உன் பொருள். டெட், நீ சரியா?
ஆம், நீ எதையும் திருடக்கூடாது.
வாவ், இது அற்புதமாக இருக்கிறது. இந்த பெரிய மிட்டாய், இது எனக்கு சரியான அளவு.
ஓ ஆம்.
ஆமாம், ஹா ஹா.
ஓ ஆஃப்டெட், எனக்கு மன்னிக்கவும். புளிப்பு ஜாம் பற்றி என்ன? வாவ், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. இதை போடுவோம். ஓ, எனக்கு எல்லா புளிப்பு சுவையும் பிடிக்கும். தயார். சரி, சாப்பிட ஆரம்பிப்போம். என் வாயில நீர் ஊறுகிறது. ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறீர்களா? பெரிய பேக்கேஜிலிருந்து அதை எடுக்க இது மிகவும் கடினமா?
இது என் மிட்டாய். அதை பற்றி யோசிக்க கூடாது.
ருசியானது.
ஓ கடவுளே, நீ என்னை இப்படி பயமுறுத்துகிறாய். ஓ இல்ல.
அனி, நீ உயிரோடு இருக்கிறாயா? உங்கள் தலைக்கு இனிப்பு பிடிக்கிறதா நண்பர்களே?
என் கார்கள் இவ்வளவு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டாம்.
ஏன், என்ன நடக்கிறது? ஜில், நீ என்ன செய்ய போகிறாய்?
நான் ஏற்கனவே அழகான என் காரை சிறப்பாக மாற்றப் போகிறேன்.
அது மிருதுவாகவும் இளஞ்சிவப்பாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கும், என்னை போலவே. அப்பொழுது அனைவரும் இந்த குழந்தை யாருடையது என்று தெரிந்து கொள்வார்கள். உங்களுடையது கூட காயப்படுத்தாது. இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, என் குழந்தைக்கு இப்போது இமைப்புடன் ஹெட்லைட்கள் இருக்கின்றன. மேலும் முன்புறத்தில் ஒரு அழகான சிறிய மூக்கு உள்ளது.
ஓ, பெரிய விஷயம். இது இப்போது மிகவும் பெண்களுக்கே உரியது. நான் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஆமாம், சரி, நீங்கள் தேவையான அனைத்தையும் ஆன்லைனில் ஆர்டர் செய்யலாமே.
ஆ, என் நண்பரே, எல்லாமே வந்துவிட்டது. உன் கார் அலங்கரிக்க விரும்பினாயா? ஆம், ஜில் ஆண்டிடமிருந்து திரும்பி வந்தது போல உணர்வதற்காக அதை அலங்கரிக்கிறேன். முதலில் காரை கருப்பு வண்ணத்தில் பூசுவேன். எவ்வளவு கடுமையாக இருக்கிறது பாருங்கள்.
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை. சக்கரங்களை வண்ணம் பூச நேரம் வந்துவிட்டது.
அவற்றை இன்னும் குளிர்ச்சியாக காட்ட நான் சங்கிலி மற்றும் முள் மற்றும் சில டயர் வைப்பேன். அருமை. ஹாய் ஜில், நீ என்னை பொறாமைப்படுகிறாயா?
என்ன என்ன? ஓ, சரி சரி, கவலைப்படாதீர்கள். அடுத்த நடவடிக்கை என்னால். சரி சந்தாதாரர்கள், என் சங்கிலிய பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கிறதா? மற்றும் கண்ணாடிகள்.
கூலா இல்லையா? ஆ.
அப்பா நம்முடைய சண்டை இங்கே முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சா அவர் மிகுந்த தவறா நினைக்கிறார். ஒரு காரை வெளியே அழகா மாத்துறது ஒரு விஷயம், ஆனா உள் அழகாவும் இருக்கணும். அதே பிங்க் மற்றும் மிருதுவான பொருட்கள், சில பொம்மைகள் கூட அதிகமா இருக்காது.
ஸ்டியரிங் வீல அலங்கரிக்க கூடாது. இப்பொழுது இது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். இப்படிப்பட்ட காரில நீங்கள் ஒரு இளஞ்சிவப்பு நாயையும் வைத்திருக்கலாம்.
ஒரு பொம்மை ஒன்று பொம்மைகள் என் அழகு ஆஞ்சன் என் பொம்மைகளை இந்த காரில் சவாரி செய்வேன். எனக்கு அவற்றின் முழு தொகுப்பு இருப்பது நல்லது. இப்போது நீங்கள் இத்தகைய காரில் ஓட்டுவதற்கே அல்லாமல் இங்கே வாழவும் முடியும். உதாரணமாக உங்கள் விருப்பமான வெளியீடுகளை பவர் அப் இல் பார்க்கலாம். நிச்சயமாக கூடுதல் இளஞ்சிவப்பு கருப்பு விளக்குடன்.
ஆஹா, அது பயன்பாடத்தை முற்றிலும் மாறுபடுற்றேன். அது கைனர்களை அலங்கரிக்க சில பொருட்கள் எனக்கு கிடைத்து விட்டன.
ஆமா, என் உடைகள் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கின்றன. நான் மட்டும் குளிர்ச்சியாக உடை அணிய வேண்டுமா?
என் காரிகளும் அதை செய்ய முடியும். குழு அற்புதம். உதாரணமாக ஹாரிசான்ட் ஸ்டீரிங் வீலில் உள்ள மண்டை ஓடுகள் மிகவும் குழாக இருக்கும். மேலும் பொதுவாக மண்டை ஓடுகள் அதிகமாக இருந்தால் அது இன்னும் குழாக இருக்கும்.
என் சீட்டை இதாழ இல்லாமல் நான் வீட்டை விட்டு வெளியே போவதில்லை. மேலும் சில விவரங்கள்.
ஒரு மண்டை ஓடு, அவை எங்கும் இருக்கட்டும். சரி, நான் குளிர்ச்சியாக இருக்கிறேன்.
வாவ், அட பொறாமை பற்றியா?
பெண்களே, இதை பாருங்கள். என்ன பெரிய பொன்பர்கள்!
இது மிகவும் சுவையாக தெரிகிறது. இது மிகவும் சுவையாக இருக்க வேண்டும்.
கிங் சாட்சியம் சிகிதான் அது கிளிக் பண்ணிட்டோம் கொண்டு வரப்படும். நான் சொன்னேன், எவ்வளவு வேகமா இருக்குது பாருங்க. நன்றி பெண்களே, நல்லவற்றை வரிசைப்படுத்துங்கள். அனைவருக்கும் இனிய உணவு.
ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஹாஹா, நண்பர்களே, அவர்கள் சிக்கியிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். பெண்கள் மதிய உணவு சாப்பிட முடிவு செய்தார்களா? சுவையாக இருக்கிறது. நாங்கள் குறைவா? ஓ! சரி நண்பர்களே, அமைதியாக இருங்கள். இப்போது சில நிமிடங்களில் சுவையான மதிய உணவை ஏற்பாடு செய்வோம். என் அழகி இதற்கு உதவும். நீங்கள் பம்பரை திறந்து அதில் கிரில் தொங்க வைத்தால் போதும். இந்த கார் எந்த கிரிலையும் விட சிறப்பாக சூடாகும்.
வாவ், குளிர்.
நான் சாசேஜ்கள் மற்றும் ஹாட் டாக் பான்களை மட்டும் கொண்டு வந்தேன். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சுவையான ஹாட் டாக்களை விரைவில் சமைப்போம். இதை பாருங்கள் குழந்தைகளே, இந்த சமையல் யுக்தி நிபுணர்களால் செய்யப்படுகிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை மீண்டும் செய்யாதீர்கள்.
என்ன ஹயங்கம்! இதை சாப்பிட தயாரா? இது என் சிறப்பு ஹாட் டாக்.
ருசியாக இருக்கிறது.
என்ன, பசங்கள் கூட சாப்பிட முடிவு செய்து விட்டார்கள் போல. ஆனால் நம்முடைய பழக்கர்கள் தான் குளிர்ச்சியாக இருக்கின்றன இல்லையா? ஆ பெண்களே, நீங்கள் எங்கே? ஆ துரோகிகள், இந்த காட்சியாளர்களுக்காக என்னை விட்டுவிட்டீர்களா? இது நியாயமில்லை.
காலை சிறிய உடற்பயிற்சி செய்வதற்கு மேல் பயனுள்ளது எதுவும் இல்லை. குறிப்பாக உங்கள் சொந்த கார் உங்களுக்கு உதவும் போது. எனக்கு உங்களுடன் எவ்வளவு அதிர்ஷ்டம்! பெண்களே, என்னை பின்தொடருங்கள். எங்களால் எடை குறைவதை உணர முடிகிறது. ஓ, சுவையாக இருக்கிறது.
என்ன? ஹூ, அந்த சத்தங்கள் என்ன?
ஜில் விளையாட்டில் ஈடுபட முடிவு செய்தாரா? நான் எதிலும் குறையில்லை.
என் குழந்தை முயற்சி கூர்மாக மாற்றலாமே. எனக்கு ஒரு பெரிய ட்ரங்கும் இருக்கிறது. ஆனால் இதுவரை இங்கே சில குப்பைகள் மட்டுமே உள்ளன. ஆனால் இது நீண்ட காலம் இருக்காது. நான் இப்போதே எனக்கு மிக சிறந்த டம்பிள்களை வாங்கப் போகிறேன். ஆம், மற்றும் சில டெலிவரி. ஓ
ஓம், உங்க டெலிவரி எடுத்துக்கொள்ளுங்க. ஓ ஓ, இது கனமாக இருக்கிறது.
ஏனெனில் இவை டம்பிள்ஸ் மற்றும் இவை சாதாரண ஆண்களுக்கு பொருத்தமானவை. சரி, அஃப் அஃப், நான் தயாராக இல்லை.
அருமை, நன்றி நண்பா. உனக்கு முகமா வரவேற்கிறேன். மற்றும் நான் கண்டிப்பாக கோடை காலத்துக்காக உற்சாகமாக இருக்க போறேன். நான் இப்போதே தொடங்குகிறேன்.
ஓ கைஸ், என்னோட வாருங்கள். டம்பெல்களை பிடிக்கவும். நாங்கள் உடற்பயிற்சி செய்வோம். பெண்களிடமிருந்து நிறைய கவனம் கிடைக்கும். வாருங்கள், இதை செய்யலாம்.
நாம் இன்னும் செய்யலாம். உஃப், அதிகமான தசைகள் என்றேதுமில்லை. அஃப், நான் எனது சக்தி அதிகரிக்கிறதை உணர்கிறேன். உஃப்.
ஓ ஆம், உஃப். பெண்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சரி, இவைகளுக்கு விரைவாக போகலாம். வணக்கம். அவங்க ரொம்ப குள்.
அதை பாருங்க.
பெண்களே, நீங்கள் எங்கே? மீண்டும் என்னை விட்டு ஓடிவிட்டீர்களா? சரி, எனக்கு நண்பர்கள் எவரும் இல்லை போல் இருக்கிறது. என் கார் மட்டும் என்னை விட்டு போகாது.
ஓ ஆம் ஜில், நானும் தனியாக இருக்கிறேன். ஹே.
கேளுங்கள், நாம் ஒன்றா உடற்பயிற்சி செய்யலாமே. நாம் எப்போதும் ஏன் சண்டையிடுகிறோம்?
உண்மை டெட், நீ இவ்வளவு அழகாக இருப்பதை நான் அறியவில்லை. அதே விதமான விசித்திரமான சவால்களை தவற.